சிரிப்பாலே ஃபேமஸ் ஆன பாலா வந்து இப்போ பல குற்றச்சாட்டுல சிக்கியிருக்காரு. உதவி பண்றது முக்கியமா இல்லை அதை கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி வீடியோவா போடுறது முக்கியமா? இப்போல்லாம் நம்ம ஊரில் நிறைய பேர் உதவி பண்றாங்க. முக்கியமா ஒரு அரிசி மூட்டை ஒருத்தருக்கு உதவியாக கொடுத்தா கூட அதை வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு வைரல் ஆக்குறாங்க. அதுதான் இப்போதைக்கு ட்ரெண்டாக இருக்குது. இது நல்லதா கெட்டதான்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய மைனஸ் பாயிண்ட்னு சொல்லுவேன். ஏன்னா இதனால மக்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வரும். இவங்க வந்து மனசுல இருந்து உதவி பண்றாங்களா இல்லை மார்க்கெட்டிங்காக பண்றாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வரும். சமூக சேவைனா அது வந்து சைலண்டா பண்ணணுங்க. இந்த மாதிரி ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரிலாம் லைட் கேமரா ஆக்ஷன் அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணவும் கூடாது, அது தப்பு. ஒருத்தருக்கு நம்ம உதவி பண்றதை வந்து ஊருக்கே காட்டுறது வந்து எந்த பயனும் இல்லை, அது வேஸ்ட்டு தான். அதுவே அவங்க உதவி பண்றோம் இல்லை யாருக்கும் தெரியாம உதவி பண்றோம்னா அவங்க மனசார நம்மளை பாராட்டுவாங்க பாருங்க, அதுக்கு ஈடு எதுவுமே இல்லைங்க. எவ்வளோ யூடியூப் வியூஸு, எவ்வளோ அவார்ட்ஸ் எது கொடுத்தாலுமே அவங்க சொல்கிற அந்த நன்றிக்கு, மனதுலேருந்து சொல்கிறாங்கல்ல, அந்த நன்றிக்கு ஈக்குவல் ஆகாது. உதவி பண்ணுறது வந்து நீங்கள் வீடியோவாக போகிறது நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு உங்களுடைய தாட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.